வணக்கம், நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேத்து நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. மொத்தம் ஒரு 10 வண்டிக்கு போட்டேன். அதுல மூணாவது வண்டி முடியுது. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். எங்க நான் மதுரையில இருந்து விருதுநகர்ல இருந்து வராங்க. மதுரையில இருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி விருதுநகர். விருதுநகர்ல வராங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, கோடியில ஒரு வண்டி. நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க, வரேன்னாங்க. எல்லாருக்கும் போன் போட்டு வித்துட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வீடியோ போட்டு 5 நிமிஷத்துல இவர் பார்த்துட்டு அப்பயே விருதுநகர்ல இருந்து கிளம்பிட்டாரு. காலையில 8 மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டாரு. மொத்தம் அதே மாதிரி இன்னும் ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஷாப் வீடியோ போட்டு மூணாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். நான் சொல்லியே தான் போட்டேன், மறுநாளே அஞ்சு வண்டி வித்துருவேன்னு. மூணு வண்டி கொடுத்துட்டேன். நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுக்குறேன். 10 மணி நேரத்துக்கு 12 மணி நேரத்துல மூணு வண்டி வியாபாரம். சுத்தமா விடுறேன். இந்த புக்கும் சாவியும் அவங்கள்ட்ட கொடுக்குறேன். 5 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு, ரொம்ப நாளா பாத்துனுங்காரு. அவர் சொல்லுவாரு இந்த வண்டி எப்படி இருக்குன்னு, அவர்கிட்டே கேளுங்க. பேசுங்க.
வணக்கங்கண்ணே, நான் விருதுநகர்லேருந்து வர்றேன். மாமா வீடியோவை நானும் எங்கள் பையன் எல்லாரும் சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 4-5 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவர்கிட்ட எடுக்கிற வண்டி நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட வந்தோம். வண்டி போட்டோல தான் பார்த்தோம், வீடியோல தான் பார்த்தோம், நேரில் வந்து பார்க்கல. அட்வான்ஸ் போட்டிருந்தோம், நீ நேராக வந்து வண்டி எடுத்துக்கோங்க. நேராக கேஷோட வந்தோம். அவர் சொன்ன ரேட்டு வேற, நான் கேட்ட ரேட்டு கண்டிப்பா முடிச்சு கொடுத்தாரு. சந்தோஷமா வண்டி எடுத்து போறோம். வண்டிலாம் தரமா இருக்கு, நல்லா இருக்கு, குறை இல்லாம நல்லா சூப்பரா இருக்கு. வண்டி
அவரே ஒரு 20 வருஷமா டிரைவர் தான், அவருக்கே தெரியும். இன்ஜின் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும் மாமா. ஏதோ வண்டியில எந்த குறையும் கிடையாது.
இன்ஜின் நல்லா இருக்கு வண்டியில.
வண்டி குறையில்லாம இருக்கனால நான் உங்ககிட்ட வந்தோம் மாமா.
சரிப்பா, ஏசி எப்படி இருக்கு?
ஏசி நல்லா ஃபுல் கூலிங் மாமா.
ஒரு புது வண்டியில பார்த்த மாதிரி சீல்டு இன்ஜினோட இருக்க வண்டி. அவர் நேத்தே காசு போடுறேன்னாரு, அட்வான்ஸ் போட்டுற வண்டின்னு. நான் சொன்னேன் எப்பவுமே வண்டி பார்க்காம காசு போடக்கூடாது. வந்தாரு, சந்தோஷமா எடுத்து போறாரு. நேர்ல பார்க்கணும், அப்புறமா எடுத்துக்கணும். சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
சரிங்க மாமா, நன்றி மாமா.
நன்றி நன்றி நன்றி.
போயிட்டு வரோம்.
சரிப்பா, நல்லபடியா பொறுமையா
போயிட்டு கால் பண்ணணும்.
கண்டிப்பா மாமா.
போங்க.
சரிங்க மாமா.
சரிப்பா, சரிப்பா, சரி, கண்டிப்பா போய்.
சரிங்க மாமா, வரேன்.
தரமா கொடுப்பாங்க, தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன் சொல்லி போட்டேன். மறுநாள் காலையில இந்த குவாலிசி நிக்காதுன்னு. அதே மாதிரி தான் 3 வண்டி வியாபாரம் பண்ணிட்டாங்க. 3 வண்டிக்கு இங்க அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய பேர் வந்துருக்காங்க. இன்னைக்கே பாத்தீங்கன்னா ஒரு 7 வண்டி 6 வண்டி போயிடும் உங்களுக்கு மொத்தம் டோட்டலு. தரமா விடணும். அந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க, நம்பி வராங்க. விருதுநகர்ல இருந்து இங்க வராங்க. மதுரையில இல்லாத கடையா இல்ல விருதுநகர்ல இல்லாத கடைங்களா? அங்கிருந்து நம்மகிட்ட வராங்கன்னா அது சுத்தமா கொடுக்குறாங்க. நான் வார்த்தை என்ன சொல்றேனோ அதுதான் வண்டி இருக்கும். வண்டியில இருக்கிற வார்த்தை தான் நம்ம சொல்லுவோம், எல்லாம் சொல்ல மாட்டோம். இதை XC 500 பாருங்க, அதுவும் ஷோரூம் கண்டிஷனு வேற லெவல்ல இருக்கு. அந்த வானமே எப்படி தெத்து பாருங்க, தெத்துங்களா? மேல இருக்க வானத்தை மேல பார்க்கலாம், வண்டியில பார்க்கலாம், அது மாரி இருக்கு. அதே மாதிரி தான் ஜைலவும் சரியா இருக்கு. ரெண்டு வண்டியா வானமே தெரியுது, அப்படி இருக்கு. எட்டிகா இருக்கு நம்மகிட்ட. அடுத்தது பாருங்க, வேற வண்டிலாம் இருக்கு. முடிஞ்சிச்சுங்க, 3 வண்டி கொடுத்துட்டுங்க. எனக்கு என்னங்க இருக்கு, நேற்று நைட்டு போடுறேங்க, மறுநாள் காலையில உண்மையா 3 தான். 3 வண்டி தான், 3 வண்டி தான் சொல்லுவேன், மாத்திலாம் நம்ம சொல்ல மாட்டோம். எட்டியாஸ் லீவா இருக்கு, வென்டோ இருக்கு, சாண்டோ லோ பட்ஜெட்ல இருக்கு, இண்டிகா இருக்கு, வேகனா இருக்கு. சரிங்களா? குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வியாபாரம் ஆயினே இருக்கு. நம்மள்ட்ட எல்லாம் வண்டி நிக்காது. தரமா அந்த வண்டி கிளம்போது சுத்தமா இருக்கு பாருங்க. அந்த பாருங்க, கோயம்புத்தூர் கோயா சீட்டுங்க இது.
சீட்டு அப்படியே சாஃப்ட்டுங்க. இது சீட்டு சாஃப்டா இருந்துச்சு. வண்டி சரியா இருந்துச்சு. ஒரு பெரிய ஆள் வண்டி தான். வண்டி நல்ல வண்டி. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்ல வண்டி கொடுக்க மாட்டேன். Showroom condition, full option, latest model. வண்டி நல்லா இருந்துச்சு. இதை எடுத்துன்னு கிளம்புறாங்க. தரமா கொடுக்குறோம். தரம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. என்னைக்குமே ஒரு பொருள் கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். விருதுநகர்ல இருந்து இங்க வராங்க. சுத்தமான பொருள் கொடுக்குறேன், அதனால தான் வந்து எடுத்துன்னு போறாங்க. விருதுநகர்ல இருந்து வராங்க. பாலிசி போட்டு 8 மாசம் ஆயிடுச்சுங்க. 8 மாசம் பொறுத்து தான் லேட்டஸ்ட் வண்டி நல்லா இருந்துச்சு. எஃப்சிஏ 30 வரைக்கும் இருந்துச்சுங்க. நான் 28 வரைக்கும் தான் இருக்குன்னு வீடியோல போட்டேன். எஃப்சிஏ 30 வரைக்கும் எஃப்சி இருந்துச்சு. தரமான வண்டி. எடுங்க, முன்னாடி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. சுத்தமா தாங்க வண்டி கொடுப்பேன். பூஜை போட்டு எடுத்து போறாங்க. 450 கிலோமீட்டர் போக போகுது. பக்கத்துல இல்ல, 450 கிலோமீட்டர் அப்படியே போலாம். பா, நீங்க போயிட்டு அங்க போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க. சரிங்களா? நல்லபடியா போயாங்க, நல்லபடியா. சரிப்பா, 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 சரிப்பா. பொறுப்பா வச்சுங்க. நல்ல பொருள். இந்த மாதிரி பொருள் கிடைக்காது. எடுத்துன்னு போங்க. சரிப்பா, சரிங்கப்பா, சரிப்பா. எல்லாம் அன்பா மாமா மாமான்னு கூப்பிடுறாங்க. சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அங்கத்தி பாச அதான். மதுரை பக்கம்லாம் மாமா மாமான்னு தான் வாங்க. நான் தெரியும் நல்ல பொருள் எங்க சொந்தக்காரர் கொடுத்த மாதிரி கொடுத்தேன். நல்ல பொருள் எடுத்துன்னு போட்டோம். நல்லா வச்சு வாங்கிட்டோம். அதான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த புகை தள்ளுறது இதெல்லாம் இருக்காது. வண்டி பாருங்க எப்படி போதுங்க. 3 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. சொல்லி போடுறேன், சொல்லி விற்கிறேன். மத்தவங்கலாம் எப்படின்னு தெரியல. நம்ம எல்லாம் சொல்லி போடுறோம், சொல்லி வித்துடுறோம். ஓட்டவனே வியாபாரம். என்கிட்ட வண்டி நிக்காது. தரமா கொடுக்குறேன். தரம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். வாங்க, நிறைய வண்டி இருக்கு, வந்து பாருங்க. பெரிய வண்டிங்கெல்லாம் இருக்கு. லோ பட்ஜெட் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பாருங்க. எக்ஸி பண்ணலாம். மத்தவங்கலாம் 7 லட்ச ரூபாய்க்கு மேல போடுறான். 6 லட்சத்தை உடச்சு போட்டிருக்கேங்க. வாங்க, நேர்ல வாங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுக்கணும். எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் நன்றி. நேத்து சரியான கமெண்ட் பண்ணினே இருக்கீங்க. கமெண்ட்டை பார்த்தேன். பார்த்த பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். என்ன நம்பர் அவங்க நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நன்றிங்க.